Hi friends, good evening. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஆஸ் யூஷுவல் இன்றைக்கி வந்துட்டு Monday vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி Monday vlogல மார்னிங் வந்துட்டு டிஃபனில் ஆரம்பித்து நைட் டின்னர் வரைக்கும் நம்ம வந்து என்ன பண்ணோம் அப்படின்றத இன்றைக்கி vlogல பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சோன்னே ஆஸ் யூஷுவல் நம்மளுடைய மார்னிங் வேலைகளெல்லாம் பார்த்துட்டு டிஃபனுக்கு வந்து என்ன செய்யலாம் அப்படிங்கும்போது நேற்று வந்து சண்டே ஹெவியாக வந்து நம்ம பிரியாணி எடுத்தாச்சு. ஸோ வந்து இன்றைக்கி நல்ல ஒரு சிம்பிள் டிஷ்ஷாக நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ வந்து ஃபஸ்ட்டு நம்ம நினச்சது வந்து இன்றைக்கி வந்து கம்பங்கூழ் வச்சிடலாம் அப்படின்ட்டு. அதனால் நைட்டே வந்துட்டு கம்பங்கூழுக்கு வந்துட்டு கம்பை வந்து மிக்சியில் போட்டு நல்லா வந்து நைஸாக அரைச்சி அதை தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சாச்சு. நைட்டு ஃபுல்லாகவே அது நல்லாவே ஊறிடுச்சு. ஸோ காலையில் எழுந்திரிச்சோன்னா கம்பங்கூழுக்கு மோர் கலக்கி ரெடி பண்ணுறது தான். ரெண்டாவது அதுக்கு சைட் டிஷ்ஷுன்னு பார்க்கும்போது வத்தல் வச்சு சாப்பிட்ணும். ஸோ இன்றைக்கி என்கிட்ட மரவள்ளி கிழங்கு வந்து நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சந்தையில் வாங்கி வச்சுருந்தனால மரவள்ளி கிழங்கு இருந்தது. ஸோ மரவள்ளி கிழங்கையும் வேக வச்சுட்டு அதை வந்து இப்போ தாளிப்புக்கு தான் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதை ஒரு குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பு, கருவேப்பில்லை, அதுக்கப்புறம் வந்து கடலைப்பருப்பு அதெல்லாம் கொஞ்சம் போட்டிருக்கேன். போட்டு அது கூடவே நம்ம ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து வச்சுருக்கோம். அதையும் நல்லா ஃபைன் சாப் பண்ணி அதையும் கொஞ்சமாக உப்பு, ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து கிழங்குல கொஞ்சம் உப்பு போட்டிருப்போம் இல்லையா, அதனால் உப்பு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுட்டு மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஏன்னா நான் வேக வைக்கும்போது கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டேன். இப்போ கொஞ்சமாக நான் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம காரப்பொடி கூட சேர்க்கலாம், மிளகாத்தூள் சேர்த்தா வந்து இன்னும் கொஞ்சம் காரமாக இருக்கும். அதுக்காக வந்துட்டு எப்பயுமே வந்து மரவள்ளி கிழங்கு செய்யும்போது நான் மேக்ஸிமம் வந்துட்டு பச்சை மிளகாய் வந்துட்டு ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்குவேன். கூடவே கொத்தமல்லி இலையை நல்லா கழுவி அதில் போட்டாச்சு. ஸோ நல்லா அதை வதக்கி விட்டால் சூப்பராக நம்மளுடைய மரவள்ளி கிழங்கு ஹெல்த்தியான ஃபுட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ காலையில் வந்து ஒரு ஒம்பது மணி பக்கம் என்ன பண்ணோம், குழந்தைங்களும் வீட்டில் இருக்கனால எக்ஸாமுக்கு படிச்சுட்ருக்காங்க அப்படின்றனால நம்ம வந்து ஒரு ஹெல்த்தி டிஷ்ஷாக இருக்கணுன்றனால நேற்று மெயினாக ஹெவி டிஷ்ஷு சாப்பிட்டதுனால இன்றைக்கி ஒரு லைட் ஃபுட்டு அப்படின்ற கணக்கில் ஸோ வந்து கம்பங்கூழ், அதுக்கு வந்து குழந்தைங்களுக்கு வந்து இந்த வத்தல் அப்பளம் இந்த மாதிரி சாப்பிட்டா பிடிக்கும். ஆனால் திருப்பி நம்ம ரொம்ப மேக்ஸிமம் ஆயில் போகக்கூடாது அப்படின்றனால நான் கூடவே நல்லா ஃபைன் சாப் பண்ணி வெங்காயம் எல்லாம் வச்சுருந்தேன். நல்லா மண்பானையில் நைட்டே ஊற்றி வச்சுட்டேன். ஸோ நல்லா கூலிங் ஆயிடுச்சு. ஸோ அந்த நல்ல வெயில் வந்ததுக்கப்புறமா அந்த கம்பங்கூழை அந்த மண் சொம்பு இருக்குது இல்லையா, அதே மாதிரி அந்த மண் பாத்திரம் மாதிரி மண் வந்து நம்ம டம்ளர் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி மண் சொம்பில் வச்சு அப்படியே அந்த மரவள்ளி கிழங்கு ஒரு வாய், வெங்காயத்தை அப்படியே அழகாக அதில் தூவி வச்சு அப்பளம் இருந்துச்சு, அதை மட்டும் லைட்டாக சாப்பிட்டா செம்ம டேஸ்டியாக காலையில் ஃபுட்டு வந்து செம்ம டேஸ்டியாக மார்னிங் டின்னர் ரொம்ப அருமையாக இருந்தது. வயிறும் நமக்கு ரொம்ப லைட் வெயிட்டாக வந்து ஃபீல் ஆச்சு.
இதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு டென் ஓ கிளாக் மேலே வந்து மத்தியானத்துக்கு சமைக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வாஷிங் மிஷின் போடுறது இருக்கும், அதுக்கப்புறம் வீடு கூட்டுற வேலை, அந்த மாதிரி நிறைய வேலைகள் இருக்கும் இல்லையா. காலையில் நம்ம சமைச்சதெல்லாம் வந்துட்டு வெசல்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணணும். ஸோ அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு மற்ற காய்கறி எல்லாம் நறுக்கி வச்சுட்டு இது ஒரு பார்த்திங்கன்னா ஒரு பத்தே முக்கால் பதினோரு மணி ஆயிடுச்சு. நம்ம மத்தியானம் லஞ்சுக்கு வந்துட்டு இன்னைக்கு கீரை இருந்தது, பருப்பு கீரை இருந்தது. ஸோ பருப்பை தனியாக வேக வச்சு எடுத்து கடைஞ்சி வச்சுக்கிட்டேன். கீரையும் ஒரு மண் பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கீரையும் போட்டு லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சுட்டு இருந்தேன். ஸோ கீரை ஓரளவுக்கு நல்லா ரொம்பவும் வேக வைக்கக்கூடாது, கீரையோட டேஸ்ட் மாறிடும். ஓரளவுக்கு நல்லா வெந்தோன்னா பருப்பு வந்து அதை கடைச கடைஞ்சதை வந்து அதுக்குள்ளேயே போட்டுட்டு நல்ல ஒரு மசியல் மாதிரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு ஒரு நம்ம தாளிப்பு ரெடி பண்ணோம்ல, அதனால தாளிப்பு கரண்டி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு, கருவேப்பிள்ளை, அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, அதுக்கப்புறமா கருவேப்பிள்ளை எல்லாத்தையும் போட்டேன். நமக்கு காரம் அப்படி தேவைப்படுது அப்படின்னா மசால் பொடி கூட கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பூண்டு வந்து கொஞ்சம் தட்டி போட்டிருக்கேன். சைட்லேயே என்ன பண்ணிவிட்டு இன்னொரு பக்கமாக வந்து நம்ம பீட்ரூட் பொரியல் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பீட்ரூட் பொரியலும் ரெடி பண்ணேன். பீட்ரூட் ரெடி பண்ணும்போது எப்பயுமே கொஞ்சம் இஞ்சி போட்டுக்கிட்டால் நம்ம டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். தேங்காய் பூ போட்டால் அதையும் இறக்கி வச்சாச்சு. அட்லாஸ்ட் நம்ம வந்து ரசம் வைக்கணும் இல்லையா. ஸோ ரசமும் வந்து தக்காளி புளியெல்லாம் போட்டு முதல்லே வந்துட்டு ஊற வச்சு அது எல்லாமே இது பண்ணியாச்சு. அதுக்கு நான் ரசப்பொடி வச்சிருந்தாலும் ரசப்பொடியும் போட்டோம், ரசமும் வச்சாச்சு. ஸோ நம்மளுடைய மத்தியானத்துக்கு சாப்பிடும் போது ரைஸ் மட்டும் வச்சுட்டு ஸோ மத்தியானம் சாப்பாடு முடிஞ்சிருச்சு. அப்புறம் ஈவினிங் ஆயிடுச்சு. ஈவினிங் ஆஸ் யூஷுவல் நமக்கு ஒரு வந்துட்டு ஈவினிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு டீ வச்சு குடித்தா தான் நமக்கு ரிலாக்ஸேஷனே. ஸோ அந்த டீ வச்சும் குடிச்சு முடிச்சுட்டு நம்ம வந்து நைட்டுக்கு வந்து ஷவர்மா வந்து சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஷவர்மா வந்துட்டு நான் வாங்கி வச்சுருந்தேன். மெயினாக வந்துட்டு இன்றைக்கி ஷவர்மா வந்து பிளேட் ஷவர்மா வாங்கலாம். எப்பயுமே ரோல் ஷவர்மா தான் வாங்குவோம். ரோல் ஷவர்மாவுக்கு பதில் இன்றைக்கி பிளேட் ஷவர்மா வந்து இங்கே வந்து அரேபியன் அரேபியன் கிரில்லுன்னு ஒரு ஷாப்பு பக்கத்துலேயே, அது வந்து அங்கே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து நல்லா சாப்பிட்டோம். ஆனால் எனக்கு என்ன தான் இருந்தாலுமே ரோல் ஷவர்மா தான் எனக்கு பிடிக்குது பிளேட் ஷவர்மா விட. ஏன்னா ஓப்பன் பண்ணி வச்சு இப்படி சாப்பிடும்போது நம்ம சப்பாத்தி சாப்பிட்ற மாதிரி, அதாவது குருமா அது இது வச்சு சாப்பிட்ற மாதிரி ஆயிடுது. ரோல் ஷவர்மானா அந்த ஸ்டஃபிங்கோட ரோல் பண்ணி சாப்பிடும்போது நல்லா இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா sivarathiri பூஜைக்கு வந்துட்டு வெள்ளிக்கிழமை எல்லாம் போயிருந்தோம். ஸோ ரெண்டு நாள் வந்து ரொம்பவுமே பிஸியாக இருந்தது. அங்கே வந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்களோட குழந்தை, ஃப்ரெண்டோட குழந்தை எல்லாம் வந்துட்டு bharathanatyam அந்த முன்னாடி நின்று ஆடுற பாப்பாலாம் ஃப்ரெண்டோட பாப்பா ரொம்ப சூப்பராக ஆடினாங்க. இதேமாதிரி செட்டு செட்டாக ஒரு ஒரு குழந்தைங்களும் ரெண்டு டான்ஸ் மூணு டான்ஸ் எல்லாம் நைட்டில் பண்ணாங்க. ஸோ நமக்கு அந்த முழிச்சிட்டு இருக்கிறதோட அந்த இது தெரியவே இல்லை. அந்த குழந்தைங்களோட டான்ஸ் எல்லாம் வந்துட்டு ஒரு நைட் ஒரு டென் தேர்ட்டி வரைக்கும் இருந்தது. ஸோ ரொம்ப அழகாக டான்ஸ் பண்ணாங்க. ஸோ நிறைய programs எல்லாம் வச்சுருந்தனால நம்மளுக்கு அந்த sivarathiri வந்து நடுவில் ஒவ்வொரு முதல் கால பூஜை, இரண்டாம் கால பூஜை அப்படின்ட்டு ஒவ்வொரு கால பூஜை நடக்கும்போதும் பிரசாதம் கொடுத்தாங்க. பிரசாதத்துக்கு இடையில வந்துட்டு காஃபி, சுக்கு காஃபி, டீ அந்த மாதிரி ஒரு சைடு இது ஸ்பான்சர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பக்கம் இருந்து கொடுத்துட்ருந்தாங்க. ஸோ அன்னைக்கு வந்து sivarathiri வந்து ரொம்ப இனிதாகவே முடிஞ்சது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.